வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
பதுளை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இங்கே வா, தொம்பல் ஃபுல்லா.
என்ன என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? மேலே காஞ்ச மாதிரி இருக்கும், அந்த தொம்பல் எல்லாம் கால் வச்சிடாதீங்க, முடங்கால அளவுக்கு புதையும்.
அதான் பதுளையில் முதல் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க தெரியுமா?
ஓ தெரியும்.
வேண்டாம், அவன் கீழே விழுந்து ஜீன்ஸ் எல்லாம் பிச்சை எடுத்து வந்தியாங்கடா.
சரி, தடபுட தடபுட அடுத்த மனுஷன் வர அப்புறம் எல்லாம் செய்யறடா. அந்த டைம்ல ஹெல்மெட்ல பாதியும் இல்லை விழுந்துச்சு.
ஓ எதால வரீங்க நீங்கள்? சரியா?
சரியா. அங்காண்ட நிக்கும், டவுனுக்கிட்ட நிக்கும்.
ஆ சரி, அப்போ நீங்கள் ரூம் எடுத்துட்டீங்களோ?
ரூம் எடுக்க நீங்க எங்க நிக்கிறீங்களா?
நாங்கள் நிற்கிற ஒரு ஹோட்டல் தான்டா. அப்போ இங்கே வந்து நிற்க போறியா?
அங்க எவ்வளவு?
பிரச்சனை இல்லைடா, இங்கே ஓகே தான் ரைட்டு. நாங்களே லோ பட்ஜெட்டில் ஏடா நிற்போம் தெரியுந்தாடா. வீடியோ வாரம் இப்படி நிற்கணும்னு சொல்லி நாங்கள் நின்றது இல்லை 4 விஷயத்தில் 3500 ரூபா ரூமில். அடுத்தது மற்ற ரூம் வந்து இப்போ நிற்கிறது வந்து ஒரு 2000 ரூம். அப்படி
நல்ல ரூமா? பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. வந்து பாருங்க, வந்து பாருங்க.
பாதுகாப்பாடா?
டேய் பாதுகாப்பான தான் ரெடி வருவேன். நாங்கள் பாதுகாப்பு இல்லாமல் நிற்போம். என்னடா கதை இது?
அதுதான்டா வேணும். லொகேஷன் அனுப்பு.
ஆறு ஆறு இப்போ வாரீங்க?
நானும்
3 பேர் ஆகுது. சரியா சரியா, நான் லொக்கேஷன் போகிறேன். நீங்கள் இடத்துல வாங்கலாம் ஃபஸ்ட்டு.
சரி, நீ கார்ல வந்திருக்கலாம் தான் ஏடாப்பா.
நல்ல கார கார இங்கே வா, தொம்பல் ஃபுல்லா.
இங்க எம்டி என்ன என்ன சொல்லுது? என்ன சொல்லுது?
அம்மா என்ன விளங்கல.
இது எம்டி பைக்ல வந்திருக்கீங்களா நீங்க? பெரிய விஷயம்டா எம்டி பைக்.
உங்களோட பேர்டு அங்க,
இங்கே வேட, இங்கே வாரு, எப்படி இருக்காண்டு இப்படிதான் பாரு பைக்.
உங்களோட பேர்டு கம்பி
இங்கே வாரு, இங்கே வாரு, கல் வாடிக்கல கல் வெட்டுன மாதிரி இப்படித்தான் வரும். அங்கால N160, அங்கால டிராகனா?
வணக்கம் வணக்கம்.
பாப்போம் பாப்போம்.
டிராகன் தான்.
இங்கே வாரு, டிராகனை கொண்டு வந்திருக்கீங்க போல இருக்குண்ணே.
இங்க கண்டா கிடக்கா?
டிராகன் இங்கே வாரு, டிராகன் வேடன்
இங்கே ஹெல்மெட்ல பாதியும் இல்லை விழுந்துச்சு.
எங்க?
நாம்பளையில ஹெல்மெட் விழுந்தது.
பிரச்சனை இனி தலைக்கு மேல கல்லெல்லாம் விழும், கவனமா இருங்க. ஓடா, நாங்கள் இண்டையோட 3 நாள், 3 நாள் 4
எத்தனை நாள் வந்து? 2 நாள் 3 நாள்? நீங்க 3 நாள். டேய் அப்போ அன்றைக்கு திவானோட காய்ச்சி அன்றைக்கு வந்தேன், அன்றைக்கு வந்து இல்லை, அடுத்த நாள் வந்தா?
இல்லை இல்லை 10ஆம் தேதி வந்து நாங்கள் இண்டையோட 3 நாள்டா, இண்டையோட 3 நாள்.
அன்றையோட 3 நாள். எங்க ஆள் திவானு?
ஆள் தெரியும் தானே வயசு படி என் இது இவ்வளோ இப்போதானே ஆரம்பம்.
வேலை அம்மா நீ காவல்டா.
ஓண்டடே இஞ்சி என்னடா இதெல்லாம் கிழிஞ்சிருக்கிந்தா?
இது பிஞ்சுதுடா, வர வர விழுந்தடா.
இங்கே மழையா இல்லை வரங்களே மழை.
எங்களுக்கு நீங்க நின்றது பெரிய வசதியா போச்சுடா. எங்களுக்கு பெரிய ஹெல்ப் பண்ணு.
ஏ பெரிய ஹெல்ப்பா?
ஏன் லாபம் அங்க ரூம் ரூம் மட்டும் ஓட்டிக்கு மாச்சு தெரியும்.
ஆ ஆ
அது பதில் அந்த மண் கும்பம் அந்த சரிஞ்சு கிடக்கு.
நாங்கள் நிறைய இடத்த பார்த்து போட்டது சேஃபாக அதை பார்த்து போட்டா இஞ்சி வந்தோம். இங்கே மேலே மழையெல்லாம் இல்லை.
அப்ப நானும் பார்த்தேன்னா நம்ம தேட தேவையில்ல, தேடித்தான் நாங்கள் நிற்பான் அடிச்சு நான் கோல் அடிக்க நீங்க சரியா பதில் நின்று தீர்றா போய்.
ம் ம் அதுதான் மழை எப்படியா இல்லை இது மழை இல்லையாடா வரும்போது?
எங்களுக்கு லக் தான். மழை தான் இடையில மழை அந்த இதுல
இது ஃபுல்லா ஈரம் உடுப்பெல்லாம்.
ஆ அது சரி.
பேக்கில் இருந்தான்.
நீங்கள் இங்கேருந்து வர, இங்கேருந்து ஒரு டீம் போயிட்டு அப்போ
தொட்டுவார், வேக தொட்டுவார்.
இங்கே படுத்துற பாரு வேகல.
வேண்டாப்பா.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
பதிலை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஓ, நீங்க பதில காரணமா இருக்குது.
மண் சரிவிலே உங்களை
கடவுளே.
சரி இங்கே வேண்டாம், அவன் கீழே விழுந்து ஜீன்ஸ் எல்லாம் பிச்சை எடுத்து வந்தியாங்கடா.
ஏன் எங்க வந்து
கலாய்ச்சிட்டாங்களா?
அதாவது பாதி போயிருக்கிறேன் மண் சரிவு அப்படி
ஓகே, அப்போ எங்களுக்கு ரூமெல்லாம் புக் பண்ணிக்கலாம் நீங்க.
அதான் பார்த்தா இங்கே.
இல்லை இந்த இல்லை பாய விட கூட
டேய் ஓஹோ
பிரச்சனை எங்களுக்கு என்ன?
நாங்கள் சோழ
ஓ, 50 ரூபா காசு இருப்போம் நாங்க.
பாயப்பட்ட
பார்க்கிங் மட்டும் வாகனத்துல. என்ன
பைக் பையன் நின்று எழுதுது வர ரோட்டில் அப்படி இருந்து என்ன
என்னண்ணே,
என்ன?
நடக்குது?
என்னடா இவ்வளவு தூரம் சரிஞ்சிருக்கீங்க?
அதுக்கு 2 நாள் ரெஸ்ட் எடுக்கணும்டா.
ஏ இதுக்கு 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 இந்த நேரத்துக்கு ரெண்டு நாள்.
ஓ,
நாளை காலையில பார்க்கலாம் பிள்ளைங்க. இரவுல தெரியும் எங்களுக்கு.
ம்.
ஒரு அந்த ஏரியாக்குள்ள போய் பார்க்கலாம் தெரியும். வந்து பசங்களை தாண்டி வரைக்குள்ள நிறைய இடங்கள்ல சரிஞ்சு போயிருந்தது. வந்து வரைக்குள்ள சரிஞ்சிருந்தா சரி.
நாங்கள் வந்தோடனே ஃபர்ஸ்ட் தாண்டி வந்த வழியாண்ணா?
மதுரையில் முதல் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க தெரியும்.
இப்போ
ஓ தெரியும்.
இப்போ வரைக்கும் இருக்கு.
ஓ, இது பக்கத்துல மலை இருக்கு இல்ல? இதுக்கு பக்கத்துல மலை இல்லை தானே?
இங்கே இல்லை, இது வந்து ஏத்தாட்டு நிற்கிறோம். இப்போ நாங்கள்
ஹேய் இவ்வளவு பெரிய ரெண்டு மலை இருக்க குழம்புறேன்டா மலையை பற்றி கேளுக்கு.
இங்க வந்தா இங்க வந்தா நிலம் நம்ம ஓ, நான் மேலுக்கு தான்.
என்ன நடக்கும் ஏ சொல்லிடுறேன் தெரியும். வந்தாங்க மாட்டு எவ்வளோ வழியே போன்றாங்க. என்ன நடக்குன்னு தெரியல.
என்னடா இது வந்து முக்கடலும் பொங்கும் ராவண ராவண.
நான் பார்த்தேன் போட்டோ
அது சரி.
என்னடா வரக்குள்ள அப்படி வந்தீங்களா? நாங்கள் வந்தீங்க வந்து வாங்கி சாப்பாடு கூட கொடுத்து
ஏய்
நீங்க தான் அந்த பானைலாம் கொண்டு வந்தீங்க.
welcome
பருப்பு கறி நாங்க எடுக்கிறோம்.
நம்ம வந்த நோக்கம் வந்து மேலே இங்கே இருக்கிற மக்களோட கஷ்டத்தை பாருங்க. அப்போ நீங்கள் அதை அனுபவிக்கணும் இல்லையா?
அது சரி.
சாப்பிடக்கூடாது மூணு வேளையும்.
அதனால சொன்னான் படுத்த படுக்கணும் எனக்கு ரெடி ஆயிட்டுலாங்களா.
தம்பி ஷூவெல்லாம் அடிச்சிருந்தேன். எங்கே வந்த
இதுல என்ன ஃப்ளோவில் வருதா இல்லை ஃபாலோ வைக்கணும்?
ஓண்டா அவன் ஷூவோட வந்திருக்கான்டா. சேஃபா வந்திருக்கான்.
ஷூவெல்லாம் அடிச்சிருந்தேன்.
சரி அட்டைப்பூச்சிக்கு சேஃபா வந்திருக்கான்டா.
அது இப்ப நீங்க சாரம் கட்டிக்க வடியால அப்படி சொல்லக்கூடாது.
நாங்கள் சிம்பிள்டா பார்த்தியா அப்படி
அப்படிதான்.
நாங்களும் சிம்பிளாக
விளாங்க
எங்கட எல்லாம் வெள்ளத்துல ஓடித்துரா அஜர்.
காலையில் வந்து நீங்க
நாங்கள் வந்து 4 பேர் வந்தாங்க.
நீங்க இங்க வர அவங்க அங்க போய்த்தாங்க.
இன்றைக்கு அதான்டா, இன்றைக்கு தான் இப்போ போனோம். 2 பேர் வந்து போயிட்டாங்க 7 மணிக்கு. ரசாலியும் என்ன நாங்கள்
ரெண்டு தான் நிற்க நீங்க இப்போ
சடவு
ரெண்டு தான் நிற்கிறோம். நாங்களும் இப்போ நாளைக்கு படிக்கிற ஒரு
தமிழ் தமிழ் ஆகலா இல்லை
தமிழ் சிங்களம் சிங்களம் என்ன உனக்கு சிங்களம் கேட்கலாம்டா.
சிங்களம்? சிங்களம் இது ஒரு கொஞ்சம் சரிதானே?
சொல்லு வாங்க, நீங்க சொல்லுங்க,
இங்கே
எத்தனை உடுப்பு வேண்டாவா
ஏய், இது இப்பாண்டா வாங்கி போட்டா கடவுளே,
எங்க தெரியும் சிங்களம்.
இருக்குடா.
இவ்வளோ ஓண்டு வாங்கி போட்டியா? நீங்க ஜக்கீர் பண்ணீங்களா?
இதெல்லாம் வியாக்கியர் பண்ணுங்கடாப்பா.
இங்கே ஒரு ஏரியா இருக்குதுல்ல, இந்த யூரியன்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது.
சரி
அங்கேருந்து இந்த மலையிலேருந்து சரிஞ்சு வந்து இந்த ரோட்டால கடந்து தான் அடுத்த பக்கம் கல் போனது. அது எந்த ரோட்டு கல் தெரியும்? இந்த கதவோட பெரிய இருக்கு இந்த இருக்கு ஏரியான்னு
அதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கீங்க இப்போ நீங்க.
அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் இங்கே வந்துருக்கீங்க.
அந்த ஏரியாலாம் தாண்டி தான் வந்துருக்கீங்க.
அந்த அங்கே விழுந்து அந்த கல் ரோட்டுக்கு வந்து இப்படி வந்த பிறகு கல் வரண்டா அந்த
தெரியும். அந்த வெண்டில நாங்கள் எடுத்து அந்த வீடு ஒன்று இருக்கு பக்கத்துல, ஒரு வீடு இருக்குண்ணா.
ஒரு பெண்டில் சரி
ரெண்டு சைடாலையும் இருக்கு. அதை சொல்றான் முன்னுக்கு இருக்கிற அது யூரில் வந்து அந்த முன் பக்கத்து முதல் முதல்ல சரி வீடு உடஞ்சி எடுக்கு
அந்த கடை உடைஞ்சது.
ஓ, வீடு ஒன்று இருக்கு.
அது வந்து அதுவும் ஒரு சைட்டில் வந்து அது வந்து
அது இந்த பெரிய ஆள்றா, என்னோட பெருசா இருக்குது.
அதே மாதிரி இங்கே உடைஞ்சது. இப்போ என்னன்னா கல்லை வந்து திரும்ப அந்த இதை இங்கே அடிச்சு உடைச்சிருக்காங்க.
ம்,
கெமிக்கல் வச்சு ஹில்ட்டி போட்டு உடைக்கிறாங்க.
உடைச்சி கல்லை கெமிக்கல் அடிச்சு அடிச்சு உடைச்சி போட்டாங்க.
இப்போ எத்தனை நாள் பயணம், என்ன பிளான் உங்கள்ட்ட?
அதாவது உங்களுக்கு தெரியுதானே நிவாரணம் கொடுக்குறது.
ம்
அப்போ நாங்களே களத்தில் இறங்கி கஷ்டமானவர்களை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுப்போம். எல்லாம் வந்திருக்கோம். அப்போ இன்றைக்கு நாளைக்கு இங்கே பார்க்குற பார்த்துட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறேன். இது மட்டுமே தான் பாதிக்கப்பட்டதானே?
அதிகமாக பாதிக்கப்பட்டது கண்டியில்.
கண்டி.
கண்டியா?
கண்டிலாம் நிறைய இறப்பு ஏரியா. இப்போ இங்கே வந்து எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துனாங்கள.
ம்
ம்
ஆ ம்
அதுக்கப்புறம் வந்து நுவரெலியா, அதுக்கப்புறம் தான் பதுளை.
ம்
சரியா, பதுளை
ஆ மூணாவது பதில் என்ன?
ம்
நிறைய உயிரிழப்பு நடந்தது வந்து கண்டியில்.
இப்போ கண்டிக்கெல்லாம் போகலாம், பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை இல்லை, போகலாம். பைக்கு தான் போகணும் சேஃபாக. இப்போ சேஃப் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா விடுறாங்களே, என்ன இப்படி ஒன்று நடந்தது தானே.
ம்
அப்போ நேரத்தோட செக் பண்ணி பார்த்துட்டு வந்தாங்க, அதை விட மாட்டாங்க போலீஸ். பாதுகாப்பு தான், பிரச்சனை இல்லை.
போடுறாங்க என்ன?
இப்போ போகலாம்னு நினைக்கிறேன். அப்போ நாங்கள் அவசரம்
அப்போ நாளைக்கு இங்கே பார்த்துட்டு ஃபுல்லாக ஒரு சுத்தம் அடித்து பார்த்துட்டு கண்டிப்பாக போனால் சரி, கண்டிப்பாக மரணூர் வழியாக போனால் சரி.
கண்டி.
அப்படியே ஒரு 3-4 நாள் வரும்.
கண்டிப்பாக இது நுவரெலியா வரும், நுவரெலியா போயிட்டு கண்டிப்பாக போகும்.
அப்படின்னு செய்யல. இல்லை கடுமையாக பாதிக்கப்பட்ட கண்டினியூ இது.
இப்போ ஏன்னா நுவரெலியாவுக்கு போய் நுவரெலியா 50 கிலோமீட்டர், கண்டி 140 160 என்னடா
ம் என்ன திருப்பி 120 ரூபாடா?
ஆ அப்படிதான்.
160.
லொக்கேஷனை பாருங்க, ஒரு ஃபோன் வச்சிருக்கீங்க தானே.
மீண்டுமா மீண்டும் மீண்டுமா?
சரி, நமக்கு அந்த ரோட்டில் முடிஞ்சுன்னா அப்படி மாத்திரையில விட்டு இதெல்லாம் போகலாம்.
கடவுள்
பொண்ணு ஊருக்கு போகல அப்படி.
அது உண்மையாக வந்து ஒரு இப்போ நிறைய பேர் யோசிப்பாங்க, நான் ஒரு வீடியோவுக்கு வந்திருக்கோம் இப்படி எடுக்கணும்னு சொல்லி. ஆனால் உண்மையாக மலை பக்கத்தில் மலையால மலை சைடெல்லாம் நாங்களும் பைக் ஓடி வந்து நாங்கள்.
அட கடவுளே,
அதான் உண்மை. வந்து மேலே நிமிந்தும் பாக்கலாம் ஒன்றும் மேலே கல் வந்து நான் பறக்கல சொல்லி சொல்லி வந்து நான் ஒரு சின்ன கல் மேலே இருந்து வந்து மண்டையில் அடிச்சு அடிச்சுட்டு
கையெல்லாம் நடுக்க தெரியுதா?
சரி, அதான் அவரத்து கேள்விப்பட்டாலே அது என்னடா சரி.
வந்தேன். வந்து உயரத்துல இருந்து வந்து அடிச்சேன். நீ சரி ஒன்றும் செய்யல, கலக்க தேவையில்லை.
ம்
அந்த இந்த கான்கிரீட் தூணுக்கு வைப்போமே அந்த கட்டை, ஒரு கல் என்ன அத்தியாரம் போடுறதுக்கு வைக்கிற கல் அப்படி ஒன்று வந்தாலே சரி. அப்போ இந்த மட்டும் கல் வரண்டா இப்படி அவங்களோட வாழ்க்கை இருக்கு யோசிச்சுவேன்.
வீட்டில் வந்து விழுந்துருவாங்களே அப்படி.
நீங்கள் பகல்ல நீங்கள் வந்து நீங்கள் என்ன ரூமுக்குன்னு வளைச்சு பார்த்து நீங்க மலைகள் இருக்காண்டு
நான்
நாங்கள்
ஏய் நாங்கள் சேஃபாக
இல்லை
சேஃப் தான்.
தான்
அது இல்லடா, அது பிரச்சனை இல்லை.
3 நாளாக உயிரோடு இருக்கோம் தானேடா. 3 நாளாக உயிரோடு வந்து
இங்கே வந்து
நிவாரணத்துக்கு கொடுத்து போட்டு அது பிரச்சனை இல்லை.
நீங்க நாளைக்காண்டே போயிருவீங்களேடா.
நாளைக்கு போயிடுவோம். நாங்கள்
இங்கே வந்து என்ன
எங்க ஊரில்?
ஊருக்கு திரும்புகிறோம்.
ஆ
இப்போ என்ன பிரச்சனைடா, இங்கே வந்துடா தண்ணியாக வேண்டாம், இந்த வெள்ளம் தான் பாரு. அது இங்கே இருந்து இல்லை அங்கே பக்கம். இங்கே இது வந்து ஏத்தம் பிரச்சனை டவுன் ஏரியா என்ன இந்த சரி ரூமை பாருங்க நீங்கள் வந்து
ம் ஓ காட்டுங்க பாப்போம் ரூமு.
காடுங்க அவர்தான் கட்டுவார்.
சரி மக்களே, அப்போ நாங்கள் வந்து இப்போ ரூமுக்குள்ளே போகிறோம். என்ன மேலே பயணம் உண்மையிலே கடும் டேஞ்சரான பயணம். அது கடும் டேஞ்சரான பயணம்.
கடுமையாக
என்ன சொல்றது? எனக்கு பயமா இருந்தது. நான் அவன்கிட்ட சொன்னானே நிற்கிறது பயமா இருந்துச்சு. அந்த கல்லில் விழுந்துறது தானே. சரி தடப்பட தடப்பட அடுத்த மனுஷன் வர அப்புறம் எல்லாம் செய்யறடா அந்த டைம்ல.
ரோட்டு ஒன்று வரைக்கும் உள்ள இருக்கு.
ரோட்டு படிச்சு போய்க்கா
நீங்கள் அதையும் தாண்டி தானே
வர
நான் இரவுலாடா.
வந்திருப்பீங்க.
இரவுல இரவுதாடா
ஒன்றும் தெரியும் அவனோட அவனுக்கு
டேய் ரோட்டுக்குள்ள விட்டுருக்கீங்க. இப்போ ஒரு ரோட்டு முழுசாக கீழே இறங்கிது, பக்கத்தில் தற்காலிகமாக சும்மா சைட்டால் போட்டு வச்சிருக்காங்க.
ஆண்டா
இப்போ அதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பேன்.
ஓட்ட ஓட்ட அந்த மெண்டானே.
பெண்டில் ஒரு அந்த எங்கே என்னடா லுணுகலன்ற ஏரியா
பெரிய மெயின் ரோட்டு லுணுகளை லுணுகளை
சரி, தாண்டி தான் நம்ம
ஆ
லுணுகலையால் வரும்போது
எந்த ரூட்டுக்கு உங்களோட பயணம்?
எங்களுக்கு
மையங்கனை வந்து நீங்களே இல்லாட்டி
பிபிலியால் வந்துறீங்களா?
எல்லாம்
பிபிலியால் வந்து லுணுகலை வந்து அப்படி தான் வந்திருப்பீங்க.
அப்போதான் இவங்களை வந்து வந்துருக்கோம்.
அதான்
ஓ
எனக்கு தெரிஞ்சவங்க கண்ணை மூடி தோடி இருந்தீங்க அவங்களுக்கு.
கடவுளே எனக்குடா தெரியாது.
எங்கடா கண்ண முடி லைட்டு போனோம் இருட்டுக்கா இருட்டுடா அஞ்சு அளவுக்குலே மழையில என்ன கொஞ்சம் வாங்க விபில அந்த தொங்கல் வரக்குள்ளே மழையில நாங்கள் வீடியோ ஸ்டார்ட்
மழை இல்லை.
அப்போ நீங்கள் இடையில வரும்போது எங்கட டீமை கண்டிருக்கணுமே நீங்கள்.
பண்ணோம்.
காண.
எப்படி இதை விட்டேன் நான் சொன்னேன்
நம்ம சாத்திரம் நான் பார்த்து புரியும்
ஆ
எல்லாரும் ஹெல்மெட் இப்படி தான் போற இல்லைங்க மொத்தம் மூடி மூடியா இதுக்கு நம்ம டீம் நாங்கள் கண்டுபிடிக்கிறேன்.
இந்த ஹெல்மெட்டே எங்கே கண்ட ஹெல்மெட்டுமே கிடக்கு.
எப்படி முதிச்சிரா?
நீ பாதி வந்துடா பாய்.
சரி.
சரி மகளே, அப்போ நாங்கள் திவானாக்கள் நிற்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். திவானாக்கள் ரெண்டபடியால் வந்து எங்களுக்கு ஒரு சேஃப்டியான இடத்தை நாங்கள் தங்குறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
நாளைக்கு மட்டும் தான் இப்போ நாங்கள் கிளிக்கு.
அதுக்கு பிறகு எங்களுக்கு தெரியும், நாங்கள் நிற்கும் வரைக்கும் சேஃப்டி தான்.
நாங்களே நாளை மட்டும் தான் இங்கே நிற்போம். அதுக்கப்புறம் வேற இடத்துக்கு போயிருந்தாங்க.
ஆ அப்போ அது சரி. ஆ
இல்லை உண்மையாக வந்து நிறைய பாதிக்கப்பட இப்போ என்னென்னா முக்கியமான ஒரு விஷயம் தெரியும். நிறைய இடங்கள் இப்போ நீங்கள் குறிப்பாக இங்கே இருக்கிறீங்க, ஒரு இடத்துக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கே பாதிக்கப்படும் சொல்லி சொன்னால் குறிப்பிட்ட இடத்தை கொண்டு காட்டுவாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு போதிய அளவானது எல்லாம் கிடைச்சிருக்கு சரியா.
ம்
ஆனால் சில இடங்கள் இருக்குது தேடி கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த வகையில் இப்போ கண்டியில் இருக்கிற நிறைய இடங்கள் சொல்ல 200 சொச்சம் பேர் வந்துருக்காங்க, 280 பேர் தெரியல
ம்
கண்டி மட்டும்தான்.
கண்டியில் மட்டும் அதான் கூடன்னு சொல்லி சொல்கிறாங்க கண்டியில். அப்போ அங்கே அளவில் பேர் வந்துருப்பாங்க. ஸோ அங்கே நேரடியாக போய் பாருங்க.
அதான் களத்தில் இறங்கி உங்களோட வேலையை ஆரம்பிப்போம் மீண்டும்.
உயிர் போனாலும் பரவாயில்ல, உங்களோட மக்களுக்கான நன்மை நம்ம செய்யறோம்.
அதுதான் அதுதான் இறங்கிட்டோம்.
கண்டிப்பாக.
உயிரை சொன்ன மயிறு கடிக்கிற அவனுக்கு மேலே. ஏடா ஆ
அப்படி இல்லைடா, உயிர் போனா எப்படா செய்யற?
ஆ பார்த்தியா இதை எப்படி நைட்டில் இப்படி பாம்பெல்லாம் சீரும், அதெல்லாம் மழமை நடக்கிறது தான்.
அதான் யோசிக்கிறேன். தெரியும்.
அது அந்த என்னென்னு சொன்னால் இப்போ மழை டைமில் காட்டோலுக்குள்ளே இருந்த சில
அதை விட எல்லாத்தையும் விட ஜோக்குன்றது ஒரு அந்த மண் சரி நடந்த ஒரு வீட்டுக்குள்ள போய் பார்த்து நாங்கள் தெரியும்
டேய் இது பாம்பாய் தான் வீட்டுக்கு டெப்த் தான்
இந்த பாம்புடா என்னென்னு சொல்லுவாங்க, அந்த பெரிசா இருக்கும் பெரிய கரி நாகமாக இருக்கும், என்னென்னு சொல்லுவாங்களா அது?
புடேன் பாம்பாடா
அந்த கதை.
நாகத்தில் பெரிய நாகம்னு சொல்லுவேன். என்னது ராஜநாகங்கள் இஞ்சால கொஞ்சம் இருக்கு.
ராஜினாவாடா? ஆ.
அது. அப்படி அந்த நான் இல்லை பிரலா நான்
ஆண்டா ஒரு வீட்டுக்குள்ள போய் நின்றுறாங்க தெரியும்.
ம்
எல்லாரும் போய் உள்ளுக்கு நின்று போய் வீதி விட்டு நிற்கிறோம். அது இடிஞ்ச வீடு மேலால குரங்கு கொண்டு ஓடுனது.
ம்
ஓண்டப்பா சரி சரி.
திரும்ப பயந்து எல்லாரும் அப்படி சம்பவங்கள்லாம் இருக்கு.
டேய் காலை மட்டும் தொம்பல் நின்று காஞ்சிட்டு நினைச்சிட்டு மேலே காஞ்ச மாதிரி இருக்கும், அந்த தொம்பல் எல்லாம் கால் வச்சிடாதீங்க, முடங்கால அளவுக்கு புதையும்.
அதான்
ஆ
ம்
நேரடியாக இப்போ உண்மையாக வந்து இப்போ கதைக்குள்ள வந்து நீங்கள் நினைப்பீங்க சிரிச்சு கொண்டு கதைக்கிறாங்க, ஜோக்கு கதைக்கிறாங்கன்னு சொல்லி. நேரடியாக நாங்களும் போய் பார்த்துருக்கோம்.
அது என்னடா சிரிப்பு வந்தா சிரிக்குதாரா ஆகணும்.
ம்
என்ன நினைக்கிறேன்.
நேரடியாக நாங்களும் போய் பார்த்துருக்கோம். ஆனால் அது சம்மந்தமாக சொல்கிறோம். எங்களுக்குள்ள கதைக்குள்ள ஜோக்கை கதைக்கிறோம், அவ்வளோதான், மற்றபடி இல்லை.
ம்
ஆனால் ஒரு இடத்துலையும் போய்க்குள்ள வந்தால் அவங்களோட கஷ்டம் நமக்கு விளங்கும், இப்படி அவங்க வாழ்கிறாங்கன்ட்டு. அது நீங்களும் வீடியோவாக பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்களா ஒரு வீடியோவில்?
கண்டிப்பா சந்தோஷம் மகளே. அப்ப நாங்க மற்றொரு வீடியோல நாளைக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போதோ நாங்கள் அப்படி தருவோம். மீண்டும் மற்றொரு வீடியோல சந்திக்கும் வரை விடைபெற்றுகிறேன் நான் என்றும் உங்கள் அன்பின் வாய்ஸ் ஆஃப் Anushan. பாய்.
அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. சமைச்சு வச்சிருக்கோம் அவங்களுக்கு அவனோட கைப்பட.
உண்மையா?
பான் பண்ணி இருக்கு, சோறு சமைக்கல, பானும் பருப்பு கறியும். அதான் அவன் வர லேட்டான உள்ள சமைச்சிட்டு நின்றோம்.
யா
இப்போ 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 கிளியர் பண்ண பருப்பு கறியே.
ஓ my God, நண்பன் எப்படி பாத்தீங்களா மகளே?
கேளு கேளு கேளுடா, அந்த என்ன சொல்றா கேளு.
இப்போ நான் பருப்பு கறி கிளியர் பண்ணேன். அடுத்தது
குடிக்கிறடா.
அவனுக்குள்ள இவனுக்குள்ள இல்லை.
கிளியர் பண்ண
சமைச்சு வச்சு ஆசை.
அது மதியம் முரளி என்னட்டா சாப்பிட்டு ரொட்டிக்கு சாப்பிட்டு பருப்பு கறி.
உங்களுக்கு எப்படி ரூம் நல்ல ரூம் இல்லை, நார்மலாக அட்ஜஸ்ட் பண்ணி நிற்க ரூம்?
எங்களுக்கு இந்த ஹோல் மேல தான் பிரச்சனை இல்லை.
ஏசியா நான் ஏசியா உங்களுக்கு அது சொல்லுங்க முதல்ல.
எங்களுக்கு ஏசி இந்த ரோடு இந்த வேலை சும்மா நிக்கிறதுக்கு
போங்க, செருப்பு எடுத்து போங்க, செருப்பு எடுத்து போங்க. ஒரு
பிரச்சனை.
என்ன அண்ணா
இப்போதைக்கு பாயிண்ட்
என்னடா
அண்ணா டின்னர் சாப்பிட்றாரு, முடிஞ்சிருக்கு நேரத்துக்கு.
சாப்பிடுவாங்க?
கூடுப்பார் கிச்சனுக்குள்ளேயும் பேர்.
நீங்களே வந்து ஒரு நோமலா ரூம்ல நிற்பீங்க.
சி நாங்கள் நிற்கிறது இதுடா
நீங்க நிற்க
நீங்க வந்து சரி எனக்கு
லக்ஸரி ரூம் தான் நாங்கள் இருக்கிறது. நாங்கள் நிற்கிற லக்ஸரி ரூம் தான்.
இதுல கொஞ்சம் இருக்கல.
இருந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க.
ஆ
ம்
உங்களுக்கு பாட்டெல்லாம் போட்டுருவாங்க.
இல்லை ரேடியோ
எப்போ ரேடியோ
3 பேர் தானே இருக்கீங்கன்னா 3 பேர் தருவா
ஆமாங்க 3
அந்த ரூம் அந்த ரூம்
வச்சிருந்தது நீங்க.
அதை கொடுத்துரு. ஓகே இந்தாங்க உங்களுக்கு இது நல்ல ரூம்.
நேற்று நாங்கள்
உள்ள ஹீட்டரெல்லாம் இருக்குது, தண்ணி வைக்கலாம், குளிக்கலாம்.
பாருங்க
ஓகே ஓகே.
போதும் தானே என்ன?
ஓ இது வெள்ளம் தனியா இது?
3 பேருக்கு 2 கட்டில். இதான் நாங்கள் வந்தோன்னு தங்கி இருந்தது.
ஆ
இந்த மேலே ஃபேனெல்லாம் இருக்குது.
அதான் அதான் ஹீட் எல்லாரும் தானே.
சரி அப்போ ரெஸ்ட் எடுங்க.
பாருங்க.
ஹீட்டர்லாம் இருக்குது,
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சுடுதண்ணி வச்சு தருவாங்க.
ஹீட்டர்லாம் இருக்குது, ஹீட்டர்லாம் இருக்குது. ரெஸ்ட் எடுங்க அப்போ.
நீ பருப்பு பார்த்தா சுடுவன் எப்படி
இல்ல எனக்கு தெரியும், நீங்க
ஓகே அப்போ ரெஸ்ட் எடுங்க. குளிச்சுட்டு, குளிக்கிறதா? குளிப்பீங்க தானே?
இல்ல இல்ல பிடிக்கல.
ஏய் மடக்கு
குளிங்கடா
இல்ல பிடிக்கல.
குளிக்கிற ஏற்கனவே உனக்கு
குளிங்கடா குளிங்கடா.
இல்ல இல்ல இல்ல
அந்த கெட்ட வழக்கம் எங்கிட்ட இல்ல.
நாங்களே கிட்டத்தட்ட 2 நாளுக்குள்ள குளிக்காம இருந்ததால மணக்கலாம் மணக்கலாம்.
இந்த அதான் நீங்க அடுத்த நம்பர் இருக்கீங்க.
அதனால குளி. சரி அப்படி கேட்டு அது உள்ள ஹீட்டர் இருக்கு, அதனால தாராளமாக குளிக்கலாம்.
அது செக் பண்ணி வாங்க, பாத்ரூம் செக் பண்ணி பாருங்க.
நாங்கள் காலையிலையும் குளிச்சு நைட்லேயும் குளிக்கிறோடா.
அது நேற்று
ஏன்டா உள்ள ஹீட்டர்லாம் இருக்குடா, ஹீட்டர்லாம் இல்லை.
இந்த இடத்துல நான் பதிவு சொல்லணும் என்னன்னு சொல்லி சொன்னா, நேற்று வந்து ரூம்கார கிளீன் பண்ணா இல்லையோ, தசாலி கிளீன் பண்ணணும். அது தசாலி இரவு 11:30க்கு கிளீன் பண்ண தொடங்கினான் அந்த ரூமை.
ஓண்டாப்பா நைட்டு அதை சொல்லியே ஆகணும். ம்
சரி, இங்கே ரூம் இல்லை, அந்த
எந்த ரூம்டா?
இந்த வாஷ்ரூம்
டாய்லெட்டு அவன் கிளீன் பண்ணி முடிக்கக்குள்ள 1:30. அப்போ எவ்வளோ நேரத்தை கிளீன் பண்ணி விளையாடுவாரு.
அப்ப ஃபுல்லா இங்க கிளீனிங் தான் நடக்குது.
ஏ என்ன இது?
அவன் என்னன்னா ரூமை கொடுத்து போட்டு போற சொன்னா நல்லா கொடுக்கணுன்றதுக்காக வந்து கிளீன் பண்ணுவேன்.
நாங்கள் டைம் மாறி மாறி கொடுக்குறதா இப்படி தான் இல்லை.
அப்ப என்ன சாப்பிட நீங்க நேற்று?
நேற்று இது சீஸ் கொத்து.
டேய் இவன் நேற்று கூட பருப்பறி அப்படியா?
இல்லை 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 நேற்று சீஸ் கொத்து எடுத்து நாங்கள்.
அப்படி இல்லை, அவன் புது இடத்துல வந்தா அது சாப்பாடு ஒத்து போவாது. அவன் தெரிஞ்ச அப்போ வந்து தெரிஞ்சானே என்ன நடக்கும்.
அப்ப அதனால கழுவி கிடந்தீங்க.
என்ன நடக்கும் தெரியாது.
டேய், அப்ப 11 மணில இருந்து 1:30 வரைக்கும் களி காண யோசிச்சு பாரு நிலவரத்தை எப்படி கடந்துக்காங்க.
நல்லா கழுவிப்பாங்கடா.
இங்கே ஒரு ஷாப்பிங் எல்லாம் போட்டு காட்டுறீங்க.
சரி, என்னடா
மழைடா வர வழியில.
மழையா?
இங்க இங்க
நாங்களும் மழையிலாண்டா வந்து
ஈரண்ட
கேட்கல இல்லை.
காயப்படுங்க வெளியில.
நாங்க
நீங்க மழையில வந்தாலும் நீங்க கொஞ்சம் இதா வந்திப்பீங்களா?
ஏதாவது வந்துருவோம் சொல்லுங்க.
எல்லாம்
அதான் வந்திப்பீர்கள்.
ரைட், ஓகே புள்ளி.
புரியல.
அப்போ வாங்கடா அப்படியே.
சரியா, ஓகே பாய்.
சரி,
அவன் குளிப்பான்.
சந்திப்போம், சந்திப்போமா.
ரெஸ்ட் எடுங்க, மீண்டும் சந்திப்போம். பாய்.
கையாளுக்கு சித்தாலையை போட்டு பூசி நாளைக்கு அட்டை பூச்சிட்ட கடிவான்றதுக்கெல்லாம் ரெடி ஆகிக்கொள்ளுங்க.
ஓகே, நன்றி
ஓகே.
கை காலெல்லாம் நீட்டி அப்படியா காலுக்கு நாளைக்கு தேங்காய் டெட்டோல்லாம் பூசிட்டு களத்துல இறங்குங்க. என்கிட்ட எங்களோட அனுபவத்துல சொல்லித்தரோம்.
நன்றி நன்றி.
என்ன பிறகு சொல்லல இதெல்லாம் சொல்லக்கூடாது.
அவரும் நிறைய பயணம் செஞ்சிருக்காரு, அவர் தெரியும்.
யாரு?
நீதான்
நாங்களும் அட்டா கடி வாங்கி முதல்ல.
வேற பாய்.
Okay bye, good night, bye.
Bye bye bye. அடேய், நம்ம யாரா வந்த வெஸ்ட்டுக்கு ஞாபகம் இல்லையா?
ம் நம்மாண்டா வந்து ஏதான் சொல்றேன் நான்.
அப்புறம் என்ன நீ எனக்கு சொல்லித்தாதா நீ?
Okay okay, bye bye.
Okay bye.